Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்த பொழுது தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் என்னை ஏவினபடியினாலே இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் தேறினவன். எந்த மனுஷனும் கிறிஸ்துவுக்குள் தேறினவனாக மாற வேண்டும். நாம் கர்த்தருக்குள் தேறின ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும். தோற்று போன வாழ்க்கை அல்ல, தேறாத வாழ்க்கை அல்ல, தேறினவர்களாக வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியா நாட்டு திருச்சபைக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், என்னுடைய இனத்தாருக்குள்ளே என்னுடைய வயது உள்ளவர்களுக்குள்ளே அவர்கள் எல்லாரிலும் நான் தேறினவனாக இருந்தேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை குறித்து சொல்லுகிறார். தன்னுடைய ஊழியத்தை பற்றி சொல்லும் பொழுதும் எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தேறினவனாக நிறுத்தும்படி எனக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படி நான் போராடி பிரயாசப்படுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய உடன் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார், நீ தேறுகிறது எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்று எழுதுகிறார். ஒரு விசுவாசி கர்த்தருக்குள் தேற வேண்டும். ஒரு ஊழியக்காரன் தேறிக்கொண்டே இருக்கணும், தேறணும். இன்னைக்கு தேறாம போயிட்டீங்கன்னா பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நான் இன்னொரு காரியத்தை சொல்றேன். எப்பாப்பிராவை குறித்து பவுல் ஒரு சாட்சி சொல்றாரு. அதை சொல்லிட்டு நீங்கள் தேற வேண்டிய காரியத்துக்கு உள்ள போவோம். நான் வாசிக்கிறேன் பாருங்க. கொலோசையர்ல 4வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் மிக அழகாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்றாரு? நான் வாசிக்கிறேன். எப்பாப்பிராவும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான். உங்களை சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன் நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாயும். பவுல் சொல்றாரு எப்பாப்பிராவை பத்தி, எப்பாப்பிரா உங்களுக்காக பிரயாசப்படுறான். எதற்காக பிரயாசப்படுகிறாரு? அவர் நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலையும் தேறினவர்களாயும், சரியா, தேறினவர்களாயும் பூரண நிச்சயம் உள்ளவர்களாயும் நிலை நிற்க வேண்டும் என்று தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்பொழுதும் போராடுகிறான். ஒரு ஊழியக்காரனுடைய உண்மையான போராட்டம் என்ன தெரியுமா? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் தேறினவர்களாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த ஊழியக்காரர் பிரயாசப்படுவார், போராடுவார். அதைத்தான் எப்பாப்பிரா தீத்துவை பற்றி சொல்றாரு. எப்பாப்பிரா உங்களை சார்ந்தவன். இந்த எப்பாப்பிரா உங்களுக்காக போராடுகிறான். என்ன போராடுறான்? நீங்கள் கிறிஸ்துவுக்கு சித்தமான காரியங்களில் தேறினவர்களாக மாற வேண்டும் என்று போராடுகிறார் என்று சொல்கிறார். இதைத்தான் பவுல் தன்னை பற்றியும் சொல்றாரு. நானும் உங்களுக்காக எனக்குள் எனக்குள் கிரியை செய்கிற அவருடைய பலத்தின்படி போராடி பிரயாசப்படுறேன் அப்படிங்கிறாரு. ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய பிரயாசமும் போராட்டமும் என்ன தெரியுமா? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த விசுவாசிகளை, ஆத்துமாக்களை, என்னுடைய மந்தையின் ஆடுகளை நான் கிறிஸ்துவுக்குள் தேறினவர்களாக நிறுத்துவேன், நிறுத்த வேண்டும் என்று சொல்லி போராடணும். அதைத்தான் பவுல் இங்கு எழுதுறார். இப்போ பவுல் தான் ஊழியம் செஞ்ச ஒரு ஊருக்கு சொன்ன வார்த்தையை சொல்றேன். கொரிந்து சபைக்கு எழுதுறாரு. என்ன எழுதுறாரு தெரியுமா? நான் வாசிக்கட்டுமா? கொரிந்துக்கு ஒரு சொல்ற ஆலோசனையை பாருங்க. 1 கொரிந்தியர்ல 14வது அதிகாரத்துல 20ஆம் வசனத்துல சொல்றாரு. 1 கொரிந்தியர் 14:20 போட்டிருக்கு, சகோதரரே நீங்கள் புத்தியிலே குழந்தைகளா இராதேயுங்கள். எப்படி? புத்தியிலே குழந்தைகளா இராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களாயும் இருங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ பவுல் மிக அழகா கொரிந்து சபைக்கு எழுதுறாரு, சகோதரரே நீங்க துர்க்குணத்துல குழந்தையா இருங்க, ஆனா புத்தியில நீங்க தேறினவர்களாக இருங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, பவுல் பிரயாசப்பட்டதும் அதற்குத்தான், எப்பாப்பரா பிரயாசப்படுறதும் அதுக்குத்தான். தேவனுடைய அத்தனை ஊழியக்காரர்களும் பிரயாசப்படுவது என்ன தெரியுமா? ஐயா, என்னுடைய திருச்சபை விசுவாசி கிறிஸ்துவுக்கு சித்தமான காரியங்களில் தேறினவர்களாய் மாறணும். அதுதான் எல்லாரும் பிரயாசப்படுறாங்க. அதே போல ஒரு ஊழியக்காரன் தேர்ன ஊழியக்காரனா இருக்கணும். இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, பவுல் சொல்றாரு தன்னுடைய விசுவாசிகளை பார்த்து, நீங்கள் புத்தியிலோ தேறினவர்களாயிருங்கள். அப்ப நீங்க புத்தியில தேறணும். என்ன புத்தியில? நல்ல புத்தியில. சங்கீதங்கள்ல போட்டிருக்கு, அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. நல்ல புத்தியில நீங்க தேறணுமா? நல்ல புத்தி உங்களுக்குள்ள நாளுக்கு நாள் வளரணுமா? நீங்க வேதத்தின்படி நடங்க. பைபிள் சொல்லுது, மறுபடியும் சொல்றேன், அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. அப்ப நற்புத்தி வரணும் அப்படின்னா கர்த்தருடைய கற்பனைகளின்படி நம்ம வாழணும், வசனத்தின்படி நம்ம வாழணும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வசனத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா நீங்க உண்மையாக கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கு பெற முடியாது. ஐயா, தேவன் அருளிய வேதம் என் இருதயத்தில் இருக்க வேண்டும். தேவன் அருளிய வேதத்தின் வெளிச்சத்தில் நடக்க வேண்டும். தேவன் அருளிய வேதமே எனக்கு வழிகாட்டி. தேவன் அருளிய வேத வசனத்தை அப்பியாசப்படுத்தி நான் அதன்படியே வாழணும். அப்படி வாழும் பொழுது நான் புத்தியில தேறிக்கிட்டே இருப்பேன். எனக்குள்ள புத்தி, நான் புத்திசாலியா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னுடைய புத்தி விருத்தி அடைஞ்சிட்டே இருக்கும். நான் ஒரு வசனம் வாசி முடிக்கிறேன். நீதிமொழிகள் நமக்கு அதான் கற்றுக் கொடுக்குது. வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகளை மிக அழகா சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்தில் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் இப்படியாய் சொல்கிறது. 1, ஆறாம் வசனத்தை படிக்கட்டுமா? சாரி, அஞ்சாம் வசனம் படிக்கிறேன். நீதிமொழிகள் 1:5, புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். அப்போ புத்திசாலி எப்பங்க புத்தியில எப்படி தேற முடியும்? புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். அப்ப நீங்க தேறணுமா? கேளுங்க, சத்திய வசனத்தை கேளுங்க. உங்களுக்கு கொடுக்கப்படுற தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையா செவி கொடுங்க. ஏன்னா நீங்க புத்தி உள்ளவங்களா இருந்தாதான் தேவ ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். நீங்க புத்தியில தேறணும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? நீங்க அப்போஸ்தலர் நடபடிகளை நீங்கள் படித்து பார்த்தால் நிருபங்களை கூட இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? நீங்க அப்போஸ்தலர்ல இவங்கெல்லாம் ஊழியத்துக்கு போவாங்களா? அப்போஸ்தலர் ஊழியத்துக்கு போகும்போது யூதருக்கு ஒரு ஜெப ஆலயம் இருந்தது, அங்கே போனாங்கன்னு போட்டிருக்கோம். அப்படி போகும்போது அங்கே போட்டிருக்கோம், அப்பொழுது அந்த ஜெப ஆலயத்தில் உள்ளவங்க பவுலுக்கும் பர்னபாவுக்கும் ஆள் அனுப்பி சொல்லுவாங்க, சகோதரரே நீங்கள் புத்தி சொல்ல விரும்பினால் புத்தி சொல்லுங்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்டிருக்கு, இன்று எனப்படும், அதாவது ஒருவனும் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவீர்கள். ஐயா, புத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும், புத்தி சொல்லணும். ஆனால் இன்னைக்கு மனுஷன் தான் புத்திமதியை கேட்க மாட்டேங்கான். நீங்கள் நிருபங்களை முடிக்கும் போது பாருங்க, நான் வேணா ஒரே ஒரு நிருபத்தை அந்த எபிரேயரை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கடைசியில் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி நான் முடிக்கிறேன். என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? இந்த புத்திமதியை அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் கடைசி அதிகாரத்தில் என்ன சொல்லி முடிக்கிறாங்க தெரியுமா? நான் படிக்கிறேன் பாருங்க. எபேசியர் கடைசி அதிகாரம், சாரி எபிரேயர் 13வது அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்க. 13:22, சகோதரரே, நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். என்ன வார்த்தை? புத்திமதியான வார்த்தை. ஐயா, வேதமே உங்களுக்கு புத்திமதியை தான் சொல்லியிருக்கு. ஆனால் நமக்கு புத்திமதியை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. இன்னும் சொல்லலாம், பேதுருடைய நிருபத்தை படிங்க, புத்திமதி அதான் போட்டிருக்கு. புத்திமதியை கேட்கிறவன் தான் ஞானம் அடைவான். நீங்க புத்திமதியை கேளுங்க. நம்ம பிரசங்கம் பிரசங்கம்னு போறோம். அந்த பிரசங்கத்தில் நமக்கு வருவது என்ன தெரியுமா? புத்தி சொல்லப்படுகிறது. போதித்து புத்தி சொல்லுன்னு தான் பவுல் சொல்றாரு. ஏன்னா நீங்க புத்தியில தேறணும். புத்தியில தேறணும்னா புத்திமதியை கொஞ்சம் கேட்கணும். வேதத்திலிருந்து சொல்லப்படுகிற புத்திமதிகளுக்கு, அறிவுரைகளுக்கு, ஆலோசனைகளுக்கு நம்ம செவி கொடுத்தோம்னா நம்ம புத்தியில தேறுவோம். இல்லைன்னா புத்தி இல்லாம போயிடுவோம். புத்தி இல்லாம போனா ரெண்டு வார்த்தை. ஒன்று, இயேசு சொன்னார் அல்லவா, நான் சொல்லிய இந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். எந்த புயல் காத்து வந்தாலும், பெருவெள்ளம், பெருமழை, பெருங்காற்று வந்தாலும் அவன் அசைக்கப்படுவது இல்லை. இன்னொருத்தர் இருக்கான், வசனத்தை கேட்டு அதன்படி நடக்காதவன், அவன் புத்தி இல்லாதவன், அந்த வீடு அழியும் என்று வேதம் சொல்லுது. அதே போல புத்தி உள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள். புத்தி உள்ள கன்னிகைகள் தான் தேவனோடு கூட தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். மணவாளன் வரும்பொழுது அவர்கள் எதிர்கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்தார்கள். கொஞ்சம் யோசிங்க, புத்தி உள்ளவங்களா இருப்போம். அதனாலதான் பவுல் எழுதுறாரு, என் சகோதரரே, நீங்க துர்க்குணத்துல குழந்தைகளா இருங்க, ஆனா நீங்க புத்தியில தேர்னவங்களா இருங்கிறாரு. கொஞ்சம் யோசிங்க, நீங்க புத்தியில தேர்னவங்களா மாறுங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.